தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை. ஒன்று கொரிந்தியர் ஐந்து ஏழிலே வாசிக்கிறோம். நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. பஸ்கா பண்டிகை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட யூதர்களுடைய பண்டிகையாக இருக்கின்றது. இந்த பஸ்கா ஆசரிப்பை தேவன் முதன் முதலாக இஸ்ரவேலருக்கு எகிப்து தேசத்தில் அவர்கள் அடிமையாக இருந்து விடுதலை பெற்றதை நினைவுகூரும்படி கொடுக்கப்பட்ட ஒரு பண்டிகை. இதுதான் வருஷத்தில் முதல் பண்டிகையும் சுத்திகரிப்புமாக நினைக்கப்பட்டது. இந்த பண்டிகை மீதான ஆவிக்குரியவர்களுக்கு என்ன ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது? இந்த மாதம் உங்களுக்கு பிரதான மாதம். இது உங்களுக்கு வருஷத்தின் முதலாம் மாதம் இருப்பதாக. நீங்கள் இஸ்ரவேல் சபையார் யாவரையும் நோக்கி, இந்த மாதம் பத்தாம் தேதியில் வீட்டுத் தலைவர்கள் வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள கடவர்கள் என்று யாத்திரையாகமத்திலே வாசிக்கிறோம். இந்த பண்டிகை ஒரு புதிய துவக்கத்தை இஸ்ரவேலுக்கு கொடுத்தது. அவர்கள் அனைவரும் ஒரு பெரிய அடிமைத்தனமாகிய அந்த எகிப்தை விட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை நோக்கி புறப்பட செய்தது. இதை சித்தரிக்கின்ற நமக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மரணம் ஒரு புதிய துவக்கத்தை நம்முடைய வாழ்வில் கொண்டு வருகிறது. பாவ அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவித்து பரம கானானை நோக்கி செல்லக்கூடிய ஒரு துவக்கமாக இருக்கிறது. இஸ்ரவேலின் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள், ஆனால் இப்பொழுது அவர்களை மரண பயம் மேற்கொண்டது. எங்களை சாவதற்காக இங்கு கொண்டு வந்தீர்கள் என்று மோசேயை பார்த்து கேட்டார்கள். நாமும் பாவத்திற்கு விடுதலையாக்கப்பட்டாலும் இந்த மாம்ச சரீரம் அல்லது பாவ சரீரம் மரணமடைவதைக் கண்டு பயப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மரணம் நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கவும், கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் அந்த பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திலிருந்து நம்மை விடுவிக்க வல்லமை உடையதாக இருக்கின்றது. கிறிஸ்துவே நமக்கு பெலன், சாவு நமக்கு ஆதாயம். தேவன் தாமே இந்த நாளில் செய்தியை கேட்ட உங்களையும், இந்த நாளே பிறந்த நாளை காண்கிற திருமண நாளை காண்கிற உங்களையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.